ரீதியா போட்டிருக்கிறேன்.
எந்த கட்சி?
தமிழரசு கட்சி போட்டிருக்கு.
அப்போ அவனுக்கு விஜய் ரெண்டு உங்களுக்கு
சிங்களவன் வந்து இங்கே ஆட்சி கொள்ள வலிக்கிட்டான். இன்றைக்கு யோமா இல்லையா?
ம் ம்
சிங்கம் எங்கேயோ உள்ளவன் வந்து இங்கே வந்து ஆட்சி கொண்டு எங்கட எறாண்டு யானை தும்பி கையால் அள்ளி மண் போட்டோம். இன்றைக்கு எங்கட கட்சி எல்லாம் சேர்ந்து
sumanthiran நாள் தனிப்பட்ட முறையில் இதுன்றது.
காரணி சிட்டி திறந்திருக்கா பூட்டிருக்கா தெரிவிக்காரு.
ஆமாம் ஆமாம், sumanthiran செய்கிறார் போல இருக்கு. ஸ்ரீதரன் மௌனம் சாதிக்கிறார்.
அவன் யாரு இருக்கிறானா?
சுமந்திரனுக்கு என்ன, சுமந்திரனுக்கு எங்களுக்கு கர்த்தால் போறோம்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
எம்பியா இருக்கிறானா?
கட்சி கணக்க இதா இருக்கு.
சுமந்திரனே ஒரு நாட்டுக்கு உதவாதான்.
கேட்கணுமோ? இல்ல, எல்லா கடையும் திறந்து இருக்கு. எதுக்காக கடை பூட்டி இருக்க மாட்டேன்னு
அரிசியின் விலை என்ன? ஒரு கிலோ மீனின் விலை என்ன ஐயா?
சொல்லி எங்கட பிள்ளைகள பள்ளிக்கூடம் இல்லை. ஆனா ஒன்றும் இல்லை, கர்த்தாலும் இல்லை, ஒட்டாலன்னு போன கிழமை சொன்னாங்க.
ஒன்று
இப்போ சிக்னல் திறந்திருக்கு, சிக்னல் வேலை செஞ்சோம்.
இந்த ஒன்றும்
கர்த்தால் நேரத்திலையும் சிக்னல் வேலை செய்யறது வந்து நாங்கள் ஒரு முக்கியமானதாக தான் பார்க்கணும்.
ஓடிவிடாது.
கர்த்தாலுக்கு சிக்னல் வேலை செய்யுதானே என்ன, அது ஒரு பெரிய விஷயம் தான்.
ஓம் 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 ஓ கர்த்தாருக்கு வேலை செய்யும், கரண்ட் இருந்தா சிக்னல் வேலை செய்யும் தானே.
என்ன சொல்றீங்க? muspaththipolitics சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்டா, யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி வீதி, யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில நிக்கிறோம். இன்றைய தினம் கர்த்தால் என்று தமிழரசு கட்சியினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த கர்த்தாலுடைய நடைமுறைகளை யாழ்ப்பாணம் எப்படி பேணுது, அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே இதை கர்த்தாலாக மக்களை நுட்டிக்கின்றார்களா என்கின்ற விடயத்தை தான் இப்ப பார்க்க போறோம். வாங்க நேரடியாகவே காணொலிக்குள்ள போலாம். இங்க போற சார் ரோட் என்னண்டா ஹாஸ்பிட்டல் ரோட் ஃபுல்லாவே இங்க ஹாஸ்பிட்டல் ரோட்ல இருக்க கடைகள் எல்லாமே திறந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்க ஆட்டோ சாரதிகள் மற்றும் பெரும்பாலான ஆட்கள் தொடர்ந்துமே தங்களுடைய கடமையில செஞ்சு தான் இருக்கணும். பூரண ஆதரவான்னு கேட்டா அது இல்லைன்னு தான் சொல்லுவோம் நாங்கள்.
அதான் அதே தெரியல. அதான்
உங்க நிலைப்பாடு எப்படி இருக்கு?
ஆறு ஆறு கர்த்தால்
கர்த்தால் சம்பந்தம்
யார் கர்த்தால் போட்டது, எப்ப கர்த்தால், என்ன நடக்குது?
ஆறு கர்த்தால் போட்டது. இவன் நிப்பாட்டுங்க மேலே ஆறு கர்த்தால் போட்டது.
யார் போட்டு போட்டது
கர்த்தால் ஒரு கட்சி ரீதியா போட்டிருக்கிறேன், தமிழரசு கட்சி போட்டிருக்கு.
எந்த கட்சி? அப்போ அவனுக்கு விஜய் ரெண்டு உங்களுக்கு விஜய் போ. அவன் சும்மா சுமந்திரனே ஒரு நாட்டுக்கு உதவாதான்.
வடமாநிலத்தில கணக்க கட்சி கணக்க இதா இருக்கு. கேட்கணுமோ? கணக்க கட்சி இருக்குது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது செய்தா தான் பிரியோதம். ஒரு கட்சி செய்து இங்க ஒன்றும்
ம்
ஒரு கட்சின்னா அவன் யார் ஐயா?
நடக்க போறது. இங்க ஏதாவது இடம் கடை பூட்டி இருக்குதோ, கடை பூட்டி இருக்குதோ, வாகன போக்குவரத்து நடக்காம இருக்குதோ? இல்ல. அப்புறம் இதை வந்து பெருசா எடுக்குது.
எல்லாருமே அந்த விஷயத்தை தான் சொல்லிடுறேன் நாங்கள்.
அதைத்தான் சொல்லுவாங்க.
ஐயா? அவன் ஒருவன் ஒருவன் ஒருவன்
நாங்கள் எல்லாரையும் தெரிவு செஞ்சு அங்க என்னத்துக்கு விட்டது?
ஆ
வலிக்கிட்டு ஒரு போட்டு இல்லாம தான் இருக்கிறேன்.
ம்
வந்து அவரை சொல்லி எங்க ஐயா கிடக்க போகுது?
முந்தின காலத்துல வர்ற அறிவிப்புகள் வந்து
இப்ப இந்த இந்த கருத்தால யார் அறிவிச்சது?
தமிழரசு கட்சி, ஆ ஆ sumanthiran.
தமிழரசு கட்சி தனியா அறிவிச்சது. அதுல யார் அறிவிச்சது? குறிப்பா sumanthiran அறிவிச்சார்.
அவன் யாரு இருக்கிறானா?
சுமந்திரனுக்கு என்ன, சுமந்திரனுக்கு எங்களுக்கு கருத்தால் போடணும்னு சொல்றதுக்கு என்ன இருக்குது?
எம்பியா இருக்கிறானா?
இருக்கு மக்களால கலைக்கப்பட்ட ஒரு ஆள்.
என்னப்பா இருக்கு அவனுக்கு? என்ன தமிழனுக்கு தமிழன் என்று
ம்
மாநகர சபை சொல்லி இருக்கணும், அல்லது எங்கட ஏதாவது ஒரு ஒன்றியம் சொல்லி இருக்கணும், அல்ல எல்லா கூட்டமைப்பும் சேர்ந்து சொல்லி இருக்க வேணும். ஒண்ணுமே இல்ல கர்த்தால் என்றால் அது என்ன கர்த்தால்? அது
இப்ப கட்சிகள் பிரிஞ்சு நிக்கிறதால தான் இப்ப இப்படியான கர்த்தால்.
அதான் பிரச்சனையே, அதான் பிரச்சனையே, அதான்.
அண்ணன் ஒற்றுமையா வாங்க, எல்லாரும் ஒற்றுமையா வாங்க.
ஏன் ஒற்று நீ எல்லா கட்சிகளும் ஒன்றா வரலாம் தானே, ஒன்றா இருந்து தமிழந்த பிரச்சனையும் எல்லாரும் சேர்ந்து கேட்கலாம் தானே.
ம் முதல் கர்த்தால்கள் போடுறது வந்து ஒரு மதிப்பு இருந்த கர்த்தாலுக்கு, இப்ப அந்த மரியாதை கர்த்தாலுக்கு இல்லையேன்னு சொல்லி கொண்டு வரணும். அவங்க நிலைப்பாடு என்ன?
எங்க நிலப்பாடு என்னன்னா எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து
ம்
கர்த்தாலன்னு சொல்லி எங்கட பிள்ளைகள பள்ளிக்கூடம் இல்லை. ஆனா ஒன்றும் இல்லை, கர்த்தாலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்று
பிள்ளைகள் வீணா பள்ளிக்கூடத்தால மிச்சம் படிப்பு தான் கேடு.
படிப்பு கட்டதான்
ஏன் கட்டால் போட்டதுக்கு காரணம் பண்ணுமே, இதுக்கு போட்டதுக்கு காரணம் பண்ணும்.
காரணம் என்ன? ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை சொல்றதா ரெண்டு நாளைக்கு முன்னே அறிவிக்கணும்.
என்ன காரணம்? இது போட்டிருக்கீங்க, அது சரி ஓகே. என்ன பிரச்சனை?
முதல் நோட்டீஸ் கொடுப்பாங்களா இல்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்களா? இது ஒன்றுமே இல்லாம கர்த்தாலன்னு போன கிழமை சொன்னாங்க. இந்த ரெண்டை கொண்டுமே
என்ன
முதல் ஹர்த்தால் போடுறது ஒரு மரியாதை ஒன்று இருந்தது. இப்ப அதை அது இல்லாம போயிட்டுன்னு சொல்லினேன்.
விவரத்தை சொல்லி
இல்லை, அதுக்கு
ம்
நீங்க என்ன இல்லைங்க, இதுதான் உண்மையான பிரச்சனை. எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து தமிழந்த பிரச்சனை எல்லாருக்கும் சேர்ந்து தான் செய்யலாம். எல்லாரும் தனி ஒருவன் கை தட்டி சத்தம் கேட்காது, பல பேரும் கை தட்டினாலும் சவுண்ட் வரும்.
ம்
இதை வந்து எங்களை கட்சியில் இருக்கிறவங்க ஒரு ஆக்களுக்கும் தமிழ்நாப்பட்டவங்க ஒருவருக்கும் என்ன மக்களுக்கு என்ன செய்றீங்க? இன்றைக்கு மேசம்பேலே போகிறவன் ஆக்கள் எல்லாருக்கும் கத்தாண்டதில் நிப்பாட்டினா அவன் யார் சாப்பாடை கொடுக்குறது?
அவனுடைய சோறு யாரு? அவனுக்கு யார் சாப்பாடு கொடுக்கும்?
வடமாநில
ஒரு கிலோ அரிசியின் விலை என்ன?
ஏன்
ஒரு கிலோ மீனின் விலை என்ன ஐயா?
இன்றைக்கு சாமான எல்லாம்
இன்றைக்கு நிப்பாட்டி விட்டா அவருடைய குடும்பம் எப்படி இருக்கு?
இந்த அரசாங்கம் பிறப்பே சொல்லி கொண்டு வந்து சாமான எல்லாம் வெளியே போகுது, உங்களுக்கு எல்லாம் என்ன வேணுமோ எல்லாம் காய்ங்க.
சாப்பிடவே வழி இல்லை.
இன்றைக்கு அரிசி என்ன விலை போகுது, மீன் என்ன விலை விற்கிது, மரக்கறி என்ன விலை, யார் கேட்குறீங்க? ஒரு ஆக்களும் கேட்குறீங்க
ஒரு அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாள் தொழில் இல்லைன்றா வாழவே முடியாது.
ஐயா சொல்லுங்க. இன்றைக்கு எங்கடா யானை தும்பி கையால் அள்ளி மண் போட்டோம்.
சொல்லுங்க.
இன்றைக்கு எங்கட கட்சியெல்லாம் சேர்ந்து ஒண்டா நின்று இருந்தா தனியாக தனியாக வலிக்கிட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வலிக்கிற வேண்டிய ஒரு காரணத்தை இன்றைக்கு நாங்கள் இப்படி தலைகள் ரெண்டே பாருங்க. சிங்களவன் வந்து இங்கே ஆட்சி எவ்வளோ வலிக்கிட்டா இன்றைக்கு யோகமா இல்லையா?
ம் ம்
சிங்கம் எங்கேயோ உள்ளவன் வந்து இங்கே வந்து ஆட்சி ஒன்று எங்கட எர்றாண்டி நிற்கிறான். ஆ அவன் தமிழ் தெரியாம தேவ எங்கட பார்த்து எர்றா போடா வாடா எல்லாங்களும் அப்படித்தான். அதுக்கு வந்து எங்க எங்கட கட்சி எல்லாங்களும் ஒற்றுமையாக நின்று ஒரு கூட்டத்தில் நின்று என்னென்ன பிரச்சனை தமிழர்கள் அதை கதைக்கணும். இன்றைக்கு இந்த செத்த பிள்ளைய படுக்க பிள்ளைய இந்த கிடங்கள் எல்லாம் கிண்டி பொடி எடுத்து வந்துருக்கீங்க எலும்பு கூடு செம்மணியில் அதை பற்றி ஒரு கட்சி எல்லாக்களும் சேர்ந்துருந்தா இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கலாம் நின்று.
செம்மணி செம்மணி ம் தனித்தனியாக தான் கேட்கிறேன்.
ஆ தனித்தனியாக கேட்டால் யாருக்கு ஐயா தெரிய போகிற ஆக்களுக்கும் ஒரு பிரச்சனையும் தெரியாது. இன்றைக்கு நாங்கள் இவ்வளோத்துக்கு கீழே இன்றைக்கு ஒவ்வொரு கட்சி வந்து ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். வீடு இல்லை அவனுக்கு வீட்டை கொடுக்கணும், காணி இல்லை காணியை கொடுக்கணும், ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் செய்யணும். ஒன்று ஒரு பிரச்சனையும் இல்லை. சும்மா வந்து கேட்குறான், தனக்கு போட் கிடைச்சோன்னா போய் தன்பாட்டில் இருந்துருவான், பாராளுமன்றத்தில் போய் இருந்துருவான். இங்கே தமிழர் நடக்கிற பிரச்சனை ஒன்று இன்றைக்கு அதான் நான் சொன்னேன். இன்றைக்கு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை இங்கே நடக்குது, எங்கே இவ்வளோ வந்து எங்கட டேன்னு சொல்கிறான், போடா வாடான்னு சொல்கிறான். தமிழன் அப்படி ஒருவனை பார்த்து சொன்னதே இல்லை. இன்றைக்கு அப்படி ஒரு கட்சியாக வந்துட்டு அடிக்கிறான், பொம்பளைக்கு அடிக்கிறான், ஆம்பளைக்கு அடிக்கிறான், எல்லாருக்கும் அடிக்கிறான். யார் கேட்குறான்? எந்த கட்சிக்காரன் கேட்கணும்? ஒத்து கட்சிக்காரன் கேட்க மாட்டான். சரியான இதான் உண்மையாக பிரச்சனை.
ம்
எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சேர்ந்து பிரச்சனை இல்லாமல் ஒரு தமிழந்த பிரச்சனையை கேட்டால் வெற்றி நடக்கும். இல்லையோ அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போனால் கடையிறை இன்னும் கொஞ்சம் போனால் ஒரு கட்சியும் இல்லாமல் போக போகுது.
ம்.
ஒரு கட்சியும் இங்கே யாழ்ப்பாணத்தில் இல்லாமல் போக போகுது.
இல்லாம போகும். தமிழ் எங்களை பற்றி கதைக்கிறதுக்கு.
எங்களை பற்றி கேட்கறது தமிழனுக்கு ஒரு நிமிந்து கை நீட்டி கேட்கறதுக்கு ஒரு கட்சிக்காரன் இங்கே நிற்க மாட்டான்.
ம்
சரியா? என்னடா அவன் தான் உள்ள படித்து வெளிநாட்டில் நிற்கிறான், இவரை தூக்கி விட்டுருவான். நாங்கள் தூக்குனா இங்கே ஒரு கட்சிக்காரன் நிற்க மாட்டான்.
ம் ம்
இந்த சிங்களம் தான் ஆள போகிறான். இன்னும் கொஞ்சம் நாள் போனால் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளுக்க சிங்களம் தான் இங்கே ஆள போகிறான்.
சரி
நாங்கள் எல்லாரும் அடி வேண்ட போகிறோம்.
சரி
உண்மையான பிரச்சனை சொல்லியிருக்கு உங்களுக்கு.
சரி.
இதை நீங்கள் எடுத்து பேப்பர் வழியே போடுங்க.
ம்
உண்மையான விஷயம் தான்.
ம்
ஏன் சொல்லுங்க, எங்கட கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும்.
ம்
அவனவன் கஷ்டம், ஒவ்வொரு ஆக்களுக்கு குடும்ப கஷ்டம் வந்து ஒரு ஆக்களுக்கு தான் முழங்கும்.
ம்
இன்றைக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு இவ்வளோ செலவு, இப்போ எவ்வளோ செலவு போதுங்க.
ம்
நாங்கள் படிக்கிறப்ப நான் முப்பத்தஞ்சு ரூபா கொப்பி பண்ணாங்க, இன்றைக்கு முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கொப்பி விற்கிது.
ம்
இப்போ பாருங்க எங்கே போட்டுதுன்னு எத்தனை மடங்கு போடு. அதான் வந்து ஏழு ஏழை கசக்கக்கூடாது. எல்லா கட்சிக்காரரும் உண்டா சேர்ந்து சரியோ ஒரு கூடி ஒரு தமிழன் கொடி பிடிச்சு கொண்டு முழு பேரும் அவரை கேள்வி கேட்டால் பதில்.
இப்ப ஹர்த்தால் வச்சிருந்தா உங்களோட வியா- வியாபாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்குமா?
ஆ அதை பற்றி இல்லை. கூட்டமைப்பு வந்து இருக்கிறது.
அஹ் தமிழரசு கட்சி தனிப்பட்ட ரீதியில அப்படி ஆ
ஆ அதெல்லாம் ஒற்றுமையாக செய்ய வேணும்.
முந்தின காலங்களில் செஞ்ச மாதிரியா?
ஆ ஆ
இப்ப
sumanthiran நாள் தனிப்பட்ட முறையில் இதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ளுங்க. இப்ப நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்ல நிக்கிறோம். இப்ப பெரும்பாலான கடைகள் இங்க திறந்து தான் இருக்கு. அஹ் இது சிங்கர் என்ற கம்பெனி திறந்திருக்கு. மற்றும் இந்த சின்ன சின்ன கடைகள் கூட இங்க திறந்திருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்கு. அஹ் சின்ன சின்ன கடைகள் நான் சொல்றது வந்து இந்த கம்பெனி லெவல்ல இல்லாம, இப்ப சிங்கர், சாம்சங் அப்படியான ஒரு ஷோரூம் இல்லாம இப்ப அஹ் ஒரு தனிப்பட்ட முதலாளியோட கடைகளாக இருக்கிற அந்த கடைகள் கூட திறந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப பெரும்பாலும் இங்கால சைட்ல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த அஹ், அத்தியாவசிய தேவைப்பாடுடைய கடைகள், ஃபார்மசி, இப்ப அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டல்ஸ், சின்ன மெடிக்கல்ஸ் அதுகள் எல்லாம் அதெல்லாம் திறந்திருக்கு. பெரும்பாலான இந்த வங்கிகள் திறந்திருக்கு. வங்கிகள் திறந்திருந்தாலே பெ- பெரும்பாலான மொத்த சில்லறை வியாபாரிகள் திறந்திருப்பாங்க. ஏனென்றால் தங்களுடைய இந்த அடுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்காக. அஹ் இது என்ன உடுப்பு புடவை கடை, உடுப்பு கடை எல்லாமே திறந்திருக்கு. புக் ஷாப்ஸ், இங்கே பேமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேமெண்ட்ஸ் ஃபுல்லாக திறந்திருக்கு. இங்கே புக் ஷாப்ஸ் திறந்திருக்கு. ஃபார்மசிஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷூ பேலஸ் மற்றும் இந்த உடுப்பு என்ன என்ன பேர் ஃபோன் ஷாப்ஸ் அதில் எல்லாம் திறந்திருக்கு. ஃபோன் கடைகள்.
இங்கே பலசர கடை எல்லாமே பெரும்பாலான பலசர பெரும்பாலான எல்லாம் இது ஏற்கனவே மூடப்பட்ட கடைகள்லாம். ஆஹ் பெரும்பாலான பலசர கடை எல்லா பெரும்பாலும் எல்லா பலசர கடையும் திறந்திருக்குன்னே சொல்லலாம். கர்த்தாலுக்கு யாழ் பானம், அதாவது யாழ்ப்பாணம் யாழ் மாநகர சபை வந்து பூரண ஆதரவை கொடுக்க இல்லைன்னு தான் சொல்லணும். அன்றைக்கு எல்லாமே திறந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு.
கொரோனா ஆதரவே
ஆதரவே இல்லையா?
இல்ல,
இங்கே பார்த்தீங்கன்னா இது சிக்னல் திறந்திருக்கு, சிக்னல் வேலை செஞ்சோம். கர்த்தால் நேரத்திலையும் சிக்னல் வேலை செய்யறது வந்து நாங்கள் ஒரு முக்கியமானதாக தான் பார்க்கணும்.
ஓடி விடாது.
என்ன கர்த்தாலுக்கு சிக்னல் வேலை செய்யுதானே என்ன, அது ஒரு பெரிய விஷயம் தான்.
ஓ ஓ ஓ ஓ கரெக்டாக வேலை செய்யும்.
என்ன சொல்றீங்க?
கரண்ட் இருந்தா சிக்னல் வேலை செய்யும் தானே. ஆனால் இன்றைக்கு ஹர்த்தால் ரெண்டு பகுதி ஹர்த்தால் செய்து போல இருக்கு என்ன.
ஓ ரெண்டு பகுதி.
ரெண்டு ஒரு பகுதிக்கு பிடிக்கல, ஒரு பகுதிக்கு பிடிச்சிருக்கு என்ன.
ஓ தமிழரசு கட்சி செய்திருக்கு.
ஆ
தமிழரசு கட்சி மற்ற கட்சிகள் ஆதரவு நிலைப்பாடு தெரிவிக்கல, பெரும்பாலும் பெரும்பாலான கட்சிகள் தெரிவிக்கல,
ஓ ஓ ஓ ஓ sumanthiran செய்கிறார் போல இருக்கு. ஸ்ரீதரன் மௌனம் சாதிக்கிறார் என்ன.
மௌனம் சாதிக்கிறார்.
ஆ ஆ ஆனால் எல்லாரும் கடை திறந்துருக்கு.
தமிழரசு கட்சிகளே ரெண்டு நிலைப்பாடு. ஆ எல்லாருமே கடந்தது.
போக்குவரத்து சின்ன வெளியா நான் ஆட்டோ தானே ஓடுறேன்.
ஓ
இப்போ நான் இப்போ இப்போ பார்த்த இடம் முழுத்திலும் கடை திறந்துருக்கு.
எல்லா கடையிலும் பெரும்பாலும் திறந்தது.
ஊர் கடையில் எல்லாம் திறந்துருக்கு.
யாழ்ப்பாணம் ஆதரவு கொஞ்சம் குறைவுதான், இல்லை முழுமையா ஆதரவு இல்லைன்னு சொல்ல.
ஓ குறை குறை மேடம் யாழ்ப்பாணத்தில் கதைக்கவும் இல்லை, வர்த்தக சங்கத்தோட கதைக்கல போல.
ம் கதை கேள போட.
ஓ ஐயோ.
ஓகே, நன்றி அண்ணா. இப்படியாக இனி நாங்கள் சாண்டிலோக்கு விடுமோயினா ஸ்டாண்டில் ரோட்டுக்கு ரோட்டுக்கு இப்போ அதில் ஒரு அண்ணா சொன்ன கேட்டுமே நினைக்கிறேன். ஒரு கடையிலுமே பெரும்பாலும் திறக்க இல்லை, பூட்டே இல்லை, சாரி.
கூட்டம் இல்லை, அங்கங்க ஒன்று ரெண்டு கூட்டப்பட்டிருக்கா.
எங்க
எங்கேயாச்சும் ஒன்று தேடி தூங்கினோம்.
அது வந்து சில கட்சி சார்ந்த கடையில இருக்கு,
இல்ல கட்சி தான் இருக்கலாம், தனிப்பட்ட லீவாகவும் இருக்கலாம்.
தனிப்பட்ட லீவாக இருக்கலாம். அடுத்தா இந்த ஆசிர் வணிக நிலையம். பெரும்பாலான அந்த வணிக நிலையங்கள் என்றதெல்லாம் திறந்திருக்கு, சாப்பாடு கடைகள் திறந்திருக்கு, ஆஹ் இங்கே புடவை கடைகள் பெரும்பாலும் எல்லா கடையுமே திறந்திருக்கு.
இல்ல எல்லா கடையும் திறந்தா இருக்கு. எதாச்சும் கடை பூட்டி இருந்தா மட்டும் சொல்லுவோம். பேசாம
ஏதாவது பூட்டி இந்த கடை பூட்டி இருக்கு. இங்கே நம்ம ஸ்டாண்டில் ரோடு வீட்டுக்காரன் ஸ்டாண்டில் ரோட்ல அந்த ஹார்ட்வேர் ஐட்டங்கள் இருக்கு தெரியும் தான் உங்களுக்கு, கட்டட பொருட்கள் அந்த கடைகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாத்தீங்கன்னா இந்த இந்த ஸ்டாண்டில் ரோட்டும் முழுமையான ஆதரவு இல்லை என்ற நிலைமையில தான் இருக்கு.
உண்மையா இல்லை, ஆதரவே இல்லையா?
அதான் முழுமையான ஆதரவு இல்லை என்ன ஆதரவு இல்லை என்று கொண்டு வேண்டாம். நகைக்கடையில எல்லாம் திறந்திருக்கு.
கூட கடையை பார்த்தா தொட்டு ஒரு சில கடையில் கூட்டப்பட்டிருக்கிறவே பார்க்கத்தான் கூட.
ஆ ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருக்கு.
ஒரு சில கடைகள்
இனி இனித்தான் வந்து திறப்பினமோ அது ஒரு பிரச்சனை இருக்கு. மற்றது
ஒன்பது மணி தான் கடை இருப்பார்கள்.
அடுத்தது முதல் வந்து பன்னெண்டு மணி என்று சொன்னார்கள். முதல் சாரி நாலு மணிலேருந்து நாலு மணி வேணும் என்ன, பிறகு பன்னெண்டு மணி என்று சொன்னார்கள்.
ஓ
பிறகு ஒன்பது மணி என்று சொல்லி கதைக்கணும். ஒன்பது மணி என்று வைக்க வந்து கடைகள் எல்லாமே ஒன்பது மணி திறக்கணும் சொல்றாங்க.
எட்டு மணிக்கு எல்லா கடையும் திறந்துருவாங்க வழமைக்கு மாதிரி.
ஒன்பது மணிக்கு திறக்கிற கடையில எட்டு மணிக்கு திறந்துட்டாங்க. வடமைக்கு மாறாண்டு மொழின்னு சொல்றாரா இவர் ஓட்டுநர். அப்ப இப்படியாக தொடர்ந்துமே கடைகள் எல்லாம் திறந்திருக்கு. இந்த மொத்த வியாபாரமும் நடக்குது, சில்லறை வியாபாரமும் நடக்குது.
வாங்க கத்தாலே பன்னெண்டுல இரவு பன்னெண்டு மணில இருந்து விடிய ஆறு மணி வரைக்கும் போட்டாலே செஞ்சிருக்கு.
ஆஹ் ஹர்த்தால் இப்ப நான் இதுல இறங்கி ஆட்டியாவது கேட்கலாம், அந்த ஹர்த்தால் பற்றின அபிப்பிராயங்களை கேட்கலாம்னு இருக்கிறேன். பாப்போம். இந்த நகைக்கடைகள் உள்ள இந்த வீதி நகைக்கடை எல்லாமே திறந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் பெறுது திருமண வைபவங்களுக்குரிய நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கு. இனி நகைக்கடை பூட்டில வந்து வேலை இல்லை. இது ராஜா தியேட்டர் பூட்டி இருக்கணும், ஏன்னு தெரியல. கூலி ஓடிக்கொண்டிருக்கு. கூலி நகைக்கடைகள் பெரும்பாலான நகைக்கடைகள் திறந்திருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்கு.
திறக்கிறார்கள் எங்க ஒன்பது மணி என்றாலும் திறக்கிறாங்க. எல்லாத்தையும் இங்கே கீழ்ச்சியில் வந்து சாமான் வாங்கிட்டு போயிட்டு
எல்லா கடையும் பூட்டியிருந்தா எல்லா சனமும் கீல்ஸுக்கு வந்திருக்கும். ஆனால் கீல்ஸ் இப்போ பெருமையாக இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இங்கே மோட்டார் வாகன பார்ட்ஸுகள் மற்றும் ஆட்டோ பார்ட்ஸுகள் எல்லாம் விற்கிற கடைகளுக்கு தான் வந்திருக்கிறோம். அதில் எல்லாமே திறந்திருக்கு, பூரணமாக திறந்திருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் ஸ்டாண்டர்ட் ரோட்டை நிறைவடைய போகுது. ஸ்டாண்டர்ட் ரோடுனா ஸ்டாண்டர்ட் ரோட்டில் இந்த கடைகள் இருக்கிற பகுதி முடிய போகுது. எனக்கு திருப்பி அங்கே வந்து கஸ்தூரியார் ரோட்டு அங்கே வீதியை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்ரீதர் தியேட்டர் திறந்திருக்கிறத பார்க்கலாம் நாங்கள் இப்போ. ஆனால் படம் கூடாது. இப்போ இங்கால கே கே ரோட்டுக்கு ஏற போகிறோம். கஸ்தூரி ரோட்டில் அப்படி வந்து கிண்டு குளிச்சால திரும்பி இது இந்து கல்லூரி வீதி, இதால் திரும்பி கே கே ரோட்டில் ஃபுல்லாக பார்த்துட்டு வருவோம். என்ன மாதிரி கே கே ரோட்டில் இருக்குது நிலவரங்கள்ன்றதை. இதால் எல்லா கடையும் திறந்துருக்கு. முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். நீலாம்பரி மிக ஃபேமஸான ஒரு ஹோட்டல், அது திறந்துருக்கு. அதே மாதிரி அடுத்த முக்கியமான ஒரு ஃபுட் சிட்டிக்கு தான் இப்போ வந்திருக்கோம். Dharani food city. Dharani food city திறந்திருக்கா பூட்டியிருக்காங்க. வெகு விமர்சையாக திறந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கிறது தாரணி ஃபுட் சிட்டி.
கழனியோட செலவும் கூடையாக
இதான் இது திருப்பி தான் திரும்பி பார்ப்போம். இப்போ நான் இது மட்டும் வந்துட்டு திரும்புறபடியாக ஏதோ தாரணி ஃபுட் சிட்டியை பார்க்கத்தான் வந்தாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் கே கே சோட்டை சும்மா காட்டுவோம்னு வந்தேன்.
பெரும்பாலும் இங்கால புடவை கடைகள் இருக்கிற சைட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே எல்லாமே திறந்திருக்கு. வீதியோர வியாபாரிகள் எல்லாருமே திறந்திருக்கிறேன். பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.